Welcome to S K Gudiyattam vlog. இன்னைக்கு நம்ம ஒரு ஸ்பெஷல் வீடியோவை தான் பார்க்க போகிறோம். எங்கள் ஊரில் ஒரு ஃபேமஸான கோவில் இருக்குது. அது எந்த கோவில்னா கங்கையம்மன் கோவில். எங்கள் ஊர் குடியாத்தத்தில் ஒரு நடுவில் ஒரு ஆறு இருக்குது. அந்த ஆற்று ஓரத்தில் தான் எங்கள் கங்கையம்மன் கோவில் இருக்குது. இந்த கோவிலோட வரலாறை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஜமத்கனி அப்படின்னு ஒரு முனிவர் இருந்தார். அவரோட மனைவி தான் ரேணுகா தேவி. அந்த ரேணுகா தேவியை தான் எங்கள் ஊர் மக்கள் எல்லாரும் கங்கையம்மனா வணங்குறோம். ஜமத்கனி முனிவர், ரேணுகா தேவி இவங்க ரெண்டு பேரோட பையன்தான் பரசுராமன். இந்த ஜமத்கனி முனிவர் வந்து ரேணுகா தேவிக்கு ஒரு வரம் கொடுத்திருந்தார். அந்த வரம் என்னன்னா, ரே ரேணுகா தேவியோட கற்பின் காரணமாக ஒரு வரம் கொடுத்தாரு. அந்த வரம் என்னன்னா, ரேணுகா தேவி டெய்லியும் தண்ணி எடுக்கிறதுக்காக ஆத்தங்கரைக்கு போவாங்க. அங்கே இருக்க மணலை எடுத்தே ஒரு பானை செய்வாங்க. அந்த பானையில் தான் தினமும் தண்ணி எடுத்துட்டு வருவாங்க. அப்படின்னா டெய்லியும் ஒவ்வொரு பானை செய்வாங்க. அந்த புது பானையில் தான் டெய்லியுமே தண்ணி எடுத்துட்டு வருவாங்க. அதுவும் மணல்லையே செய்வாங்க. இதுதான் ஜமக்கனி முனிவர் கொடுத்த வரம். ஒரு நாள் காலையில் எந்திரிச்சு ரேணுகா தேவி தண்ணி எடுக்கிறதுக்காக ஆத்தங்கரைக்கு போனாங்க. அங்கே இருக்க மணல் எடுத்து பானை செஞ்சு தண்ணி எடுக்க போனாங்க. தண்ணி எடுக்கும் போது வானத்தில் ஒரு கந்தர்வன் போயிட்டு இருந்தார். அவரோட நிழல் வந்து அந்த தண்ணியில் தெரிஞ்சிச்சாம். அதை பார்த்த உடனே ரேணுகா தேவி இவ்வளோ அழகாக இருக்காங்களே அப்படின்னு நினச்சாங்களாம். உடனே அந்த மண்பானை உடஞ்சி போச்சாம். அப்புறம் ரேணுகா தேவிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலையாம். இங்கே நடந்ததையெல்லாம் ஜமக்கனி முனிவர் அவரோட ஞான திருஷ்டியில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டாரு. உடனே ஜமத்கனி முனிவர் அவருடைய பையன் பரசுராமனை கூப்பிட்டு, உன்னுடைய அம்மா ரேணுகா தேவி கற்பு நெறி தவறிட்டாங்க, இனிமேல் அவங்க இருக்கக்கூடாது, அதனால நீ போய் அம்மாவோட தலையை வெட்டி எடுத்துட்டு வந்துரு அப்படின்னு ஜமத்கனி முனிவர் பரசுராமர்கிட்ட சொன்னாங்க. பரசுராமர் அவங்க அப்பா சொன்ன காரணத்தினால அவங்க அம்மாவை தேடி போயிட்டுருக்காங்க. இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட ரேணுகா தேவி தன் மகன் கையால் இறந்து அவனுக்கு பாவம் சேர்க்கக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்தால் ஓடி ஒரு சலவை செய்கிறவங்க வீட்டில் போய் ஒளிஞ்சிக்கிறாங்க.
அங்கேயும் பரசுராமர் வந்துட்டாரு. சலவை செய்கிறவங்களோட மனைவி வந்து தடுத்தாங்க. உங்கள் அம்மாவோட தலையை வெட்டக்கூடாது அப்படின்னு வந்து தடுத்து நிறுத்தினாங்க. ஆனால் பரசுராமன் தடுத்தவங்க தலையை வெட்டிட்டாரு. அப்புறம் ரேணுகா தேவியோட தலையுமே வெட்டிட்டாரு. இப்போ பரசுராமர் அவங்க அப்பா ஜமதக்னி முனிவர்கிட்ட போகிறாரு. பரசுராமர் அவங்க அப்பா கிட்ட போயிட்டு, நீங்கள் சொன்னபடி நான் அம்மாவோட தலையை வெட்டிட்டேன். உடனே ஜமதக்னி முனிவர், பரசுராமா நான் சொன்னதை நீ செஞ்சிட்ட, அதனால் உனக்கு என்ன வரம் வேணுமோ நீ கேளு அப்படின்னு ஜமதக்னி முனிவர் சொன்னார். உடனே பரசுராமர் எனக்கு அம்மா தான் வேணும்னு சொன்னார். அதுக்கு ஜமதக்னி முனிவர் அவர் கையில் வச்சிட்ருக்கிற கமண்டல நீரை கொடுத்து உடம்போட தலையை இணைச்சி வச்சு இந்த நீரை தெளி, உயிரோட அம்மா வந்துருவாங்கன்னு சொன்னாங்க. பரசுராமர் அவசர அவசரமாக ஓடி போய் சலவை செய்கிறவங்க மனைவியோட உடம்புல ரேணுகா தேவியோட தலையை பொருத்திட்டாரு. கமண்டல நீரை தெளித்த உடனே ரேணுகா தேவிக்கு உயிர் வந்துடுச்சு. இப்போ பரசுராமர் ரெண்டு பேர் உடம்பையும் தலையையும் மாற்றி மாற்றி வச்சிட்டாரு. கமண்டல நீரை தெளித்த உடனே உயிரோட வந்துட்டாங்க. இந்த நிகழ்வை தான் நாங்கள் எங்கள் ஊர் கங்கையம்மன் சிரசு திருவிழாவாக கொண்டாடுறோம். காலையில் சிரசை எடுத்துகிட்டு போய் சண்டாளச்சி உடம்புல வச்சு அன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக நாங்கள் திருவிழாவாக கொண்டாடுவோம். திருவிழா அன்னைக்கு நைட்டு எட்டு மணிக்கு ரொம்ப பிரம்மாண்டமான வான வேடிக்கையோட கங்கையம்மனோட சிரசை வெட்டி சலவை செய்கிற இடத்துல எடுத்துகிட்டு போய் வச்சு சிரசை கலைச்சி திருவிழாவை முடிச்சிடுவாங்க. இதுதான் எங்கள் ஊர் சிரசு திருவிழா வந்த கதை. இந்த திருவிழா வருஷம் வருஷம் வைகாசி ஒன்றாம் தேதி நடக்கும். எங்கள் ஊர் குடியாத்தம் சிரசு திருவிழா இருபது நாள் நடக்கும். இந்த இருபது நாளுமே கங்கை அம்மனுக்கு சிறப்பு பூஜையெல்லாம் நடக்கும். இந்த இருபது நாள் திருவிழா முழுக்க எங்கள் வீடியோவில் இருக்குது. அதை நாங்கள் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறோம். எங்கள் சேனலுக்கு வந்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யூடியூப் மட்டும் இல்லாமல் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் இது எல்லாத்துலேயும் நீங்கள் எங்கள் வீடியோவை பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.